நாம் இன்னைக்கு யாரை மீட் பண்ண போகிறோன்னா, உலகநாயகன் கமலஹாசன் சாரை நேரில் மீட் பண்ண போகிறோம். அவரோட ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கோம். மக்கள் நீதி மையத்தின் தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்கோம் சென்னையில். நம்ம கமல் சார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிற அந்த வண்டியை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் அந்த வண்டியை பார்த்ததில்ல. நேரில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். அவருடைய ஆஃபீஸில் வந்து அதுவும் உள்ள வாங்க போய் பார்க்கலாம். கமல் சார் இந்த வண்டியில இருந்து தான் மக்கள் எல்லாருக்கும் கை காட்டுவாங்க. டிவியில் நான் பல முறை பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் முதல் முறையாக பார்க்குறேன். அந்த அனுபவம் ஆஃபீஸ்க்கு வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மக்கள் நீதி மையத்தின் கொடி அற்புதம் அற்புதம். அதே வேகத்தோடு உள்ளே போய் பார்க்கலாம். வண்டி மட்டும் இல்லை, இன்னும் இங்கே பல அதிசயங்கள் இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு. அதை ஒவ்வொன்றா உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கமல் சாருடைய ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஃபோட்டோவை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு புகைப்படத்துக்கையும் ஒரு வாசகம் எழுதியிருக்கு. உலக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருக்கு எழுதியிருக்கக்கூடிய வாசகம் புரட்சி செய். பேரறிஞர் அண்ணா படத்துக்கு கீழே ஒன்றே குலம். நேருவின் புகைப்படத்துக்கு கீழே சுயநிலை நிலை பெறு. மகாகவி பாரதி படத்துக்கு கீழே தீ ஒன்று விழித்திரு. தந்தை பெரியாரோட படத்துக்கு கீழே மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. மகாத்மா காந்தியோட படத்துக்கு கீழே மாற்றத்தின் தொடக்கம் நீங்களே. ஞான தகப்பன் திருவள்ளுவர் படத்துக்கு கீழே அறன் வலியுறு உலகு. இப்படி அழகாக எழுதி வச்சிருக்காங்க. இப்படி எந்த இடத்துலையும் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் விட்டு கொடுக்காதவங்க தான் மக்கள் நீதி மையத்தை சேர்ந்தவங்க. இதை வெளிப்படுத்தக்கூடிய அந்த குறியீடு, அந்த அடையாளம் தான் இங்கே இருக்கக்கூடிய வாசகம் எல்லாமே. இந்தியா வாழ்க, தமிழ்நாடு ஓங்குக, தமிழ் வெல்க என்கின்ற தாரக மந்திரத்துடன் மக்கள் நீதி மையத்தின் அலுவலகம். அந்த வண்டியை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் இருக்கக்கூடிய வாசகம் இதுதான். இவர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த மாதிரி தெரியல. பல ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக இருந்துட்டு மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக அரசியலுக்கு வந்த மாதிரியே எல்லாமே தெரியுது. அவருடைய மொழி ஆளுமை, மக்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய பற்று, அன்பு எல்லாமே அவருடைய வெளிப்பாடு தெரியுது. தடைகளை வென்று சரித்திரம் படைத்த தீ என்று புரிகிறதா, இவர் தெரிகிறதா யார் என்று சேர்த்து பாடினா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால் தலைகீழ பிரித்து பார்க்குறோம். கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் சுட்டி குழந்தையாக இருந்ததிலிருந்து உலகநாயகனாக மாறி இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை, அசுர வளர்ச்சியை நீங்களே பார்ப்பீங்க. தேவர் மகனும் இவரே, களத்தூர் கண்ணம்மாவின் குழந்தையும் இவரே, உலகநாயகனும் இவரே. உலகை ஆளக்கூடிய மாபெரும் கலைஞன், கவிஞன், எழுத்தாளன், அரசியல்வாதி, புரட்சியாளர் எல்லாம் இவரே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் எடுத்துக்கொண்ட படம், பல திரைப்படங்களில் பேர்த்து எடுக்கப்பட்ட புகைப்படம், தான் பெற்ற அறிவு, கல்வி எல்லாம் எடுக்கப்பட்ட ஒரு குட்டி நூலகம். உலகத்தின் களஞ்சியம், எங்கு சென்றாலும் கல்வியே துணை நிற்கும் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய மாபெரும் சிறு நூலகம், புகைப்பட அரங்கம் இந்த திரையரங்கம். எல்லோருக்கும் உலகநாயகன். ஆனாலும் இன்றும் சிறு வயது பிள்ளை போலே கையில் புத்தகம் ஏந்தி நிற்கும் உலகநாயகனை காணுங்கள், கண்டு ரசியுங்கள். கமல் சாருக்கு நாம் கொடுத்த ரெண்டு புத்தகம், மக்களுக்கு எல்லாருக்கும் சுய அறிவு, பகுத்தறிவு பெருக வேண்டும் என்பதற்காக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு அடங்கிய ஒரு புத்தகம், தமிழ் சொல்லகராதி புத்தகம். நிறைய பேர் கமல் சார் பேசுகிறது புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த கிறுக்கு பசங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியல என்ற உண்மை அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் கமல் சாருக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தேன். கமல் சாருடைய கவிதை, எழுத்துக்கள், பேச்சுக்கள் எல்லாம் புரியணும்னா இந்த மாதிரி தமிழ் சொல்லகராதி புத்தகத்தை வாங்கி வீட்டில் எந்நேரமும் படிங்க. உங்கள் பசங்களுக்கும் வாங்கி கொடுங்க. அப்போ தான் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் உங்களுக்கு பொருள் புரியும். புரியுதா? சென்னை காவேரி மருத்துவமனைக்கு மிக அருகாமையில் உலகநாயகன் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய அலுவலகம் பாருங்கள். மிக கம்பீரமாக சிவப்பு வண்ண தோற்றத்தில் காட்சியளிக்கும் உலகநாயகன் கமலஹாசன். உயிரே உறவே தமிழே என்று கம்பீர குரலில் வசீகரமாக தமிழர்களில் உள்ளத்தில் குடியிருக்கும் உலகநாயகன் கமலஹாசனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. காலத்தால் அழிக்க முடியாத காவியம், கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத செயல், தெளிவான பேச்சு, பகுத்தறிவான சிந்தனை, பார்ப்போற்றும் எளிமை, அளவு கடந்த அறிவு, களவு போக முடியாத கல்வி. கம்பீர தோற்றத்துடன் உலகநாயகன் கமலஹாசன் இப்போதும் சிரிக்கும் குழந்தை, சிரிக்கும் புத்தகம், சிறகடிக்கும் பறவை. வாழும் உலகில் நான் கண்ட பெரியார்களில் ஒருவர் இவரே இவரே.
இன்னும் 100 பிறவிகள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து செத்து மாண்டாலும் இந்த நொடிக்கீடாகுமா?
நான் பிறந்து வளர்ந்து அறிந்து தெளிந்து வாழ்ந்ததற்கான சான்று இதோ உலகநாயகன் கமலஹாசனுடன் Pagalavan Tamil. எப்போதும் சொல்வேன், எப்போதும் சொல்வேன், இவர் இன்னொரு பெரியார். பெரியாரை கண்ட பெரியார். அந்த பெரியாரோடு நான் Pagalavan Tamil.